பொய்க்கூச்சல் போடுபவர்களிடம் பிரச்சனைகளுக்கு தீர்விருக்காது, அரசியல் போக்கை மாற்ற வேண்டும் என்கிறார் ஜனாதிபதி ரணில் என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. இரணைமடு நெலும்பியச மண்டபத்தில் நேற்று முன்னிலை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கிளிநொச்சி மாவட்ட இளைஞர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே ஜனாதிபதியினால் இவ்வாறு இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்று பலர் என்னிடம் பல்வேறு விடயங்களை முன்வைத்தார்கள். இப்பிரதேச இளைஞர்களின் பொருளாதார பிரச்சனைகளுக்கு அமைச்சர் நடவடிக்கை எடுத்து வருவதாக என்னிடம் தெரிவிக்கப்பட்டது. இளைஞர்களுக்கு வருமான வழிகள் மற்றும் தொழில் வாய்ப்புகள் அவசியம். முதலில் யாழ்ப்பாணத்தில் அல்லது தேசிய மட்டத்தில் இந்த பிரச்சனைகளை கவனிக்க வேண்டும். கடந்த 4 வருடங்களாக எமது நாட்டில் பிரச்சனைகள் காணப்படுகின்றன. கோவிட் தொற்று காரணமாக நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சியடைந்தது. எனவே தொழில் வாய்ப்புகள் இழக்கப்பட்டன. இதற்கமைய கடினமான நேரத்தில் நான் நாட்டை பொறுப்பேற்றேன். இன்று நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் வீழ்ச்சியடைந்திருந்த பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்பதுதான். நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் 2023-24 திட்டத்தை நான் இப்போது ஆரம்பித்திருக்கிறேன். நாடு வங்குரோத்தடைந்துள்ளதை உலகமே ஏற்றுக்கொண்டது. இப்போது நாடு வங்குரோத் நிலையில் இல்லை என்று இப்போது நாம் கூற வேண்டும். நாடு வங்குரோத்தாகும் பட்சத்தில் வெளிநாட்டு நிறுவனங்கள் நம்முடன் இணைந்து செயற்படாது. நாட்டு மக்களுக்கு மிகவும் சிரமப்படுகிறார்கள். தொழில் செய்பவர்களுக்கு போதிய சம்பளம் கிடைப்பதில்லை. வேலையில்லா திண்டாட்டம் ஏன் ஏற்பட்டது? பழைய பொருளாதார முறையால் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்பட்டது. தாய்லாந்து, வியட்நாம், மலேசியா போன்ற நாடுகள் ஏற்றுமதி பொருளாதாரத்தில் முன்னேறி வருகின்றன. பணம் இல்லாதால் கடன் வாங்குகிறோம். இப்போது கடனை திருப்பச் செலுத்த வழியில்லை. இந்த பிரச்சனையில் இருந்து நாட்டை காப்பாற்றுவேன். ஆனால் நாம் அதிக கடன் எடுத்தால் நாடன் ரீதியில் மேலும் நெருக்கடி நிலை உருவாகும். அரசு தொழில்களை வாங்கவும் பணம் இல்லை. இனிமேலாவது பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். தேர்தல் காலத்தில் தொழில் வழங்குவதாக அரசியல்வாதிகள் வாக்குறுதி அளிக்கிறார்கள். இது பணமில்லாத வரும் பணப்பையுடன் பயணம் செய்வது போன்றது. இந்த நிலைமையை நாம் நேருக்கு நேர் எதிர்கொள்ள வேண்டும். புதிய பொருளாதார அமைப்பை உருவாக்கி தொழில் வாய்ப்புகளை வழங்க வேண்டும். சுற்றுலா வளர்ச்சியடையும் போது தொழில் வாய்ப்புகள் உருவாகின்றன. நாட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைந்தது 50 லட்சமாக அதிகரிக்க வேண்டும். இந்த நாட்டுக்கு வரும் ஒரு சுற்றுலா பயணி ஒரு நாளைக்கு $150 மட்டுமே செலவிடுகிறார். ஆனால் அவர்களிடமிருந்து குறைந்தபட்சம் $400-500 பெறுவதற்கான பொறுமையை நாங்கள் உருவாக்க வேண்டும். சில இளைஞர்கள் கிரிப்டோ பரிவர்த்தனைகள் செய்கிறார்கள். அங்குள்ள விதிகளை தளர்த்துமாறு கூறுகிறார்கள். விவசாயத்தை மேம்படுத்துவது நமது மற்றொரு குறிக்கோளாகும். கடந்த காலங்களில் பயிர்களை ஏற்றுமதி செய்தோம். ஆனால் சுதந்திரத்துக்கு பிறகு ஏற்றுமதி துறை நலிவடைந்தது. நமது நிலத்தை பயன்படுத்தி நவீன விவசாயத்தை உருவாக்க வேண்டும். கிராமத்துக்கு ஸ்மார்ட் விவசாயம் வழங்கும் வேலை திட்டம் அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படும். கொழும்பில் ஸ்மார்ட் விவசாயம் மேற்கொள்ள முடியாது. தூர பிரதேச கிராமங்களில் இதை செய்யலாம். ஒரு நாடு முன்னேற ஏற்றுமதி விவசாயத்தை உருவாக்க வேண்டும். அடுத்ததாக நமது கைத்தொழில் துறையை அதிகரிக்க வேண்டும். அதன் மூலம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதற்கான திட்டங்கள் வகுக்கப்படுகின்றன. இந்த பிரதேசத்தில் முதலீட்டு வலயங்களை உருவாக்கவும் எதிர்பார்க்கப்படுகிறது. கணனி கல்வியை மேம்படுத்த வேண்டும். இப்பயணத்தை தொடர்வோம். இங்கே சிக்கிக் கொண்டிருந்தால் உலகை வெல்ல முடியாது. நான் இளைஞனாக இருந்த காலத்தில் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை பொருளாதார ரீதியில் முன்னணியில் இருந்தது. ஆனால் தற்போது சிங்கப்பூர், மலேசியா, சீனா, வியட்நாம் ஆகிய நாடுகள் முன்னேறி இருக்கின்றன. இப்படியே பார்த்து கொண்டிருந்தால் ஆப்கானிஸ்தான் நம்மை விட முன்னேறலாம். எனவே பழமையான பொருளாதார போக்கையும் அரசியல் போக்கையும் மாற்ற வேண்டும். தொழில் வாய்ப்புகளை வழங்கி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் திட்டத்தை என்னால் மறந்துவிட முடியாது. அரசாங்கம் வழங்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டு முன்னேறுங்கள். நாம் செல்ல வேண்டிய புதிய பாதை முன்னோக்கி கொண்டு செல்வது அவசியம். 2022 வீழ்ச்சியடைந்த பொருளாதாரம் இவ்வளவு குறுகிய காலத்தில் மீண்டு வரும் என்று யாரும் நம்பவில்லை. இந்த நிலை பாதுகாக்கப்பட்டு நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும்.
இம்முறை வெசாக் கொண்டாட்டத்தை காண வழமை விட அதிகமான மக்கள் கொழும்புக்கு வந்திருந்தார்கள். யாழ்ப்பாணத்திலும் இவரிடம் வெசாக் கொண்டாடப்பட்டது. நாட்டின் வளர்ச்சிக்கான மாற்றத்தை நான் செய்து வருகிறேன். அதை முன்னெடுத்துச் செல்லும் பொறுப்பு உங்களிடம் உள்ளது. தொழில் கேட்பதை விட யார் ஆட்சிக்கு வந்தாலும் எப்படி தொழில் வழங்குவது என்ற கேள்வியை கேளுங்கள். பொய்க்கூச்சல் போடுபவர்களிடம் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்காது. உங்களது பிரச்சனைகளை முறையாக தீர்வு வழங்கும் திட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த வேலை திட்டத்தில் நம்பிக்கை வைத்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்பதாக ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.